ஸ்ரீராம். என்னோட யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெலுங்கில் வந்து நந்தூரி ஹேமமாலின்னு ஒருத்தவங்க ஆன்மீகத்தை பற்றி நல்லா பேசுவாங்க. அவங்கக்கிட்ட சில பேர் கேட்டிருந்தாங்களாம், தினம் சுவாமிக்கு வந்து வீட்டில் வந்து நைவேத்தியம் பண்ண முடியல, என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருந்தாங்களாம். அதுக்கு அவங்க சொன்ன பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து குளிச்சுட்டு சமைக்கணும். சில பேர் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு சமைக்கலாம், இல்லாட்டி உடம்பெல்லாம் அழுக்காக போய்டுன்னு சொல்லிட்டு அப்படி செய்கிறாங்க. அதை மாதிரி செய்யாதீங்க, குளிச்சுட்டு சமைங்க. சமைக்கிறதுக்கு முன்னாடி அடுப்பு மொடையெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு சுத்தமாக சமைக்கணும். சமைச்சு போது டேஸ்ட்டு கீஸ்ட்டு பண்ணிக்காமல், எச்சில் கிச்சில் பண்ணாமல் சமைச்சு முடித்த பிறகு நீங்கள் சாமிக்கு நீங்கள் என்ன சமைக்கிறீங்களோ, அவங்க சொல்கிறது வெஜிடேரியன் தானே, வெஜிடேரியன் தான் சமைக்கிறீங்களோ அதை வந்து சுவாமிக்கு நீங்கள் நைவேத்தியமாக வச்சுட்டு அதையே நீங்கள் சாப்பிட்லாம். இதுக்கோசரம் ஸ்பெஷலாக செய்யணும். நம்ம சாதம் வைக்கிறீங்கன்னா சாதம், சாம்பார் வைக்கிறீங்கன்னா சாம்பார், எது வேணால் வச்சு கும்பிடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்றாங்க. நம்ம வேணால் இன்னொன்று ஆட் பண்ணிக்கலாம். என்னென்னா பூண்டு இல்லாத சமையல் எது எது செய்கிறோமோ அதை வச்சு படைங்க, அதுவே அமிர்தம் தான், அதுவே வந்து கடவுளுக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்குறதுக்கு நல்லாயிருக்கு. ஏன்னா காலம் மாறி போச்சுங்க. பெண்கள்லாம் வேலைக்கு போகிறாங்க. வீட்டில் நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து இருக்கிற மாதிரி இப்போ இல்லை. பெண்கள்லாம் வந்து ரொம்ப சாஃப்ட்வேர் வேலை பார்த்துக்கிட்டு பிள்ளைங்கள பார்த்துக்கிட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது டெய்லி வந்து நைவேத்தியம் பண்ணுறது எல்லாம் முடியாத காரியம். அதோடு இல்லாமல் இப்போ எல்லாருக்குமே சுகரெல்லாம் போட்டு ஸ்வீட்டெல்லாம் யாரும் சாப்பிட்றதில்ல. சுகரே வீட்டில் நிறைய பேர் வீட்டில் வாங்குறதே இல்லை. அதனால் வந்து ப்ராக்டிக்கலாக யோசித்து பார்த்தா அவங்க சொல்கிறது கரெக்டுன்னு தான் தோணுது. அது முடிஞ்சவங்க ஃபாலோ பண்ணுங்கள்.